நிதி கொடுக்காத ஆளுங்க நம்ம எதுக்கு போய் ஆய் போடணும்? கூப்பிடவே கூடாது. அந்த மாதிரிலாம் சட்டையே பண்ணக்கூடாது. நம்ம முதலமைச்சர் பண்றோமா அவரை வச்சு நம்ம பண்ணிக்க வேண்டியதுதான்.
மக்களுக்கு செய்யணும், சென்னைக்கு வரலாம். செய்யாதவருக்கு சென்னைக்கு அவரை போய் கூப்பிட்டதே முதல் தப்பு. அவரை
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பிரதம மந்திரி பார்க்கறாரா, அது ஒரு காம்ப்ரமைஸ் கூல் டவுன் ஆக்கலாம்னு அவர் போய் பார்க்கறாரு. இது தவறு கிடையாது.
எதிர்கட்சியா இருக்கும்போது கோ பேக் மோடின்னு சொல்லி கருப்பு பலூன் விட்டவங்க தான் இவங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு வந்து இவங்களுக்கு எங்க இந்த பாசம் வந்துச்சுன்னு தெரியல.
ஒரு குடும்பத்துல ஒரு பையனுக்கு ஒரு சின்ன செலவு வந்ததுன்னா அப்பா தான் செலவு பண்ணணும், தகப்பன் தான் செய்யணும். அதே மாதிரி பிஎம் தான் செய்யணும்.
மோடி தான் போய் கடலில் குளிக்கிறாரப்பா, கடலில் உள்ள நீச்சல் அடிக்கிறாரா, அதுக்கு தான் மோடிக்கு சரியா இருக்குது. இவ்வளோ நேரம் ஃப்ளைட்டில் பறந்துக்கிட்டு இருந்தார், இப்போ வந்து தண்ணிக்குள்ளே நீச்சல் அடிக்கிறாரு. அதுக்கு தான் கவர்மெண்ட் மோடி வந்து ஆட்சியில் இருக்கிறாரு.
நம்மளுக்கு இந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களே, அப்போ தமிழ்நாட்டுக்கு நம்ம ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு அவர் நினைச்சு செஞ்சால் அவர் மனிதாபம் உள்ளவர் நம்ம சொல்லலாம்.
தமிழ்நாட்டுக்கு வெள்ள நிவாரணம் வழங்க கோரி தொடர்ந்து மத்திய அரசிடம் தமிழக அரசு வலியுறுத்தி வருகிறது. பிரதமர் மோடியிடம் தொலைபேசி வாயிலாகவும் நேரிலும் முதலமைச்சர் ஸ்டாலின் கோரிக்கை வைத்துள்ளார். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் நேரிலும் சந்தித்து கோரிக்கை வைத்துள்ளார். எனினும் வெள்ள நிவாரணம் வழங்கப்படாத நிலையில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திக்க அனைத்து கட்சி எம்பிகளும் நேரம் கேட்டுள்ளனர். இது குறித்து மக்களிடம் கருத்து கேட்கலாம் வாங்க.
நம்ம வந்து ஒரு பிரதமர்ன்ற ஒரு மரியாதை கொடுக்குறோம். ஒரு ஒரு குடும்பம்னா நாலு பேர் அனுசரித்து தானே போகணும், அந்த மாரி நம்ம நினைக்கிறோம். ஆனால் அவங்க அந்த மாரி நினைக்கலையே. அவங்க அந்த மாரி நினச்சாங்கன்னா நம்ம கேட்குற நிதியை அவங்களா கொடுத்துருக்கணும். மோடி தான் போய் கடலில் குளிக்கிறாரப்பா, கடலில் உள்ள நீச்சல் அடிக்கிறாரா, அதுக்கு தான் மோடிக்கு சரியாக இருக்குது. இவ்வளோ நேரம் ஃப்ளைட்டில் பறந்துக்கிட்டு இருந்தார், இப்போ வந்து தண்ணிக்குள்ளே நீச்சல் அடிக்கிறாரு. அதுக்கு தான் கவர்மெண்ட் மோடி வந்து ஆட்சியில் இருக்கிறாரு. திருப்பியும் அவர் தான் வரணும் வரணும்னு சொல்லிகிட்டு இருக்காரு. இந்த தமிழ் பேசுகிற இந்த நிதி அமைச்சரை போட்டு வச்சுட்டு அந்த அம்மாவை வந்து பொம்மை மாரி ஆட்டிக்கிட்டு இருக்கானுங்க. அவங்க என்ன கோயிலில் இருக்கிற பூசாரிங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்களா, கோயில் இது இருக்கா, அதை தான் பார்க்க வந்தாங்க. வேலை நிவ வெள்ள நிவாரண நிதியை பார்க்கறதுக்காக வந்தாங்க. அதுக்கெல்லாம் எதுவும் வரல. அந்த அம்மா கேட்டால் வெங்காயம் விலை ஏற்றுனா நான் வெங்காயம் சாப்பிட மாட்டேன், பூண்டு சாப்பிட மாட்டேன்னும். எதுக்கு வந்தது? கோயிலில் இருக்கிற பூசாரியை விசாரிக்கிறதுக்கு தான் வந்தது. தமிழ்நாட்டிலேருந்து யார் ஒருத்தன் பிரதமர் ஆகிறானோ அப்போ தான் இந்த நா இந்த மாநிலங்கள்லாம் வளர்ச்சி அடையும். வட மாநிலத்தில் உள்ள எவன் இருந்தாலும் இந்தியா வளரவே வளராது. இந்தியா வளருது வளருதுன்றான், ஒன்றும் வளர்றதில்ல.
இது வந்து தமிழ்நாட்டு பாதிக்கப்பட்டவங்களுக்கு எங்கள் உதயநிதியும் மு க ஸ்டாலினையும் அவர் வந்து எல்லாருக்குமே உதவி பண்ணார். ஆனால் மோடின்றது வந்து அவர் நாட்டுக்கு தான் செய்கிறாரு, கண்டி சென்னைக்கு செய்யலை, தமிழ்நாட்டுக்கு செய்யலை. அவர் செய்யாத மக்களுக்கு செய்யாத அவருக்கு சென்னைக்கு ஏன் வரணும்? அவர் மக்களுக்கு செய்யணும், சென்னைக்கு வரலாம். செய்யாதவருக்கு சென்னைக்கு அவரை போய் கூப்பிட்டதே முதல் தப்பு. அவரை அவர் ஆமாம் கூடக்கூடாது. ஆமாம், மோடின்றது எதுக்கு வேணாம், தேவையில்லை. மக்களுக்குன்னு செய்யணும், செய்யாதவரே நம்ம எதுக்கு கூப்பிடணும் சொல்லுங்க? இந்த நம்ம நாட்டுக்கு யார் செய்கிறாங்களோ அவங்கள தானே நம்ம இது பண்ண முடியும்.
பிரதமர்ன்றத கூப்பிட்டு தான் ஆகணும் நம்மளுக்கு.
அது ஸ்போர்ட்ஸுக்காண்டி அவர் இண்டிவிஜுவலுடைய ஸ்கில்லை வளர்க்குறதுக்கு போயிருக்காரு. அவர் ஏற்கனவே ஒரு தவறான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு. பிரதம மந்திரியை பார்க்குறாரா, அவர் ஒரு காம்ப்ரமைஸ் கூல் டவுன் ஆக்கலாம்னு அவர் போய் பார்க்குறாரு. இது தவறு கிடையாது. இவர் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிறனால அந்த இந்த கேமுக்காண்டி அவரை இன்வைட், சீஃப் கெஸ்ட்டாக அவர் இன்வைட் பண்ணியிருக்காரு. அதனால் தப்பு. ஒரு இளைஞர் போய் அவரை பா பார்க்கறது வந்து சால சிறந்ததானே. இது அரசியலில் வந்து எதுவும் எப்போ என்ன வேணாலும் நடக்கலாம். உதயநிதி ஸ்டாலின் வந்து பிரைம் மினிஸ்டரை பார்த்தது தமிழகத்துக்கு ஒரு ஆரோக்கியமான அரசு கொடுப்பா, கண்டிப்பாக கொடுப்பா. ஏன்னா பிரைம் மினிஸ்டர் வந்து சொல்லிட்டு போயிருக்காரு, நான் கண்டிப்பாக சரின்னு வந்து சொல்லிட்டு போயிருக்காரு. அன்னைக்கு எதுக்கு வந்திருந்தார் இல்லையா, திருச்சிக்கு வந்திருக்க சொல்லியிருக்காரு, சீஃப் மினிஸ்டரை பார்த்து சொல்லியிருக்காரு, கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஆனால் எந்த அளவுக்கு எடுக்கும் கிடைக்கும்ன்றது அது சொல்ல முடியாது.
ஒரு முதலமைச்சர் அவருடைய கடமையை அவர் கரெக்டாக செஞ்சிருக்காரு. பிரதமர் அவருடைய விஷயத்தை கரெக்டாக செய்யலை. ஏன்னா அவர் வந்து அதுதான் அவர் சொன்ன மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒரு ஒரு மாதிரி பார்க்குறாரு. எல்லாரையும் ஒரே மாதிரி பார்த்தால் இந்த ஆட்சியில் ஜெயிக்கலல்ல, கண்டிப்பாக நெக்ஸ்ட் ஆட்சியில் ஓகே நான் அந்த தமிழ்நாட்டையும் நான் ஒரே தான் ஒரே மாதிரி தானே பார்த்தேன், எல்லாமே நான் கரெக்டாக செஞ்சேன் அப்படின்றதுக்காக வரக்கூடிய ஆட்சியில் அவரே உட்காரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் என்ன தேர்ந்தெடுக்கல, நான் ஏன் அந்த நாட்டுக்கு செய்யணும் அப்படின்னு நினச்சாருன்னா அப்போ மக்கள் வந்து அவரை பின்தங்கி தான் வைப்பாங்க, பின்னோக்கி தான் வைப்பாங்க. ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சராக அவருடைய கடமையை நாட்டு பிரதமரை கூப்பிட்டால் நல்லாயிருக்கும். நான் எல்லாத்துக்குமே சில சில விஷயத்துக்கு முதலமைச்சர் தலைமை தாங்கணும், சில விஷயத்துக்கு வந்து நாட்டு பிரதமர் தலைமை தாங்கணுன்ற ஒரு விஷயத்துல அவர் கூப்பிட்டுருக்காரு. அவர் வந்து ஓகே நம்மளை கூப்பிட்டுருக்காங்கன்னு வந்து அந்த தலைமை தாங்கி கரெக்டாக நடத்தி கொடுத்தாலும் அது நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும். Then same time நம்மளுக்கு இந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களே, அப்போ தமிழ்நாட்டுக்கு நம்ம ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு அவர் நினச்சி செஞ்சால் அவர் மனிதாபம் உள்ளவர் நம்ம சொல்லலாம். இல்லை அப்படின்னா அப்போ அந்தந்த ஸ்டேட் குஜராத்து அந்த சைடு நார்த் சைட்லேயே செய்கிறாரு அப்படின்னும் போது கண்டிப்பாக மனசாட்சி இல்லைன்னு தான் நான் சொல்லணும் அவரை. பட் வந்தாரே வாழ வைக்கும் சென்னை தமிழ்நாடு வந்து அந்த மாதிரி யாருமே இன்ன வரைக்கும் கருதலை. நார்த் சைட்லேருந்து எவ்வளோ இந்திக்காரங்க வந்து இங்கே ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதுக்காக இவங்களெல்லாம் அடித்து துரத்தலையே, எல்லாம் இங்கே நாட்டில் வாழ்ந்துட்டு தானே இருக்காங்க. அந்த மாதிரி எல்லாமே நம்ம நாடு நம்ம ஜனங்க அப்படின்னு அவர் நினைச்சால் கரெக்டு. இல்லை பணத்துக்காக ஏதோ அரசியலுக்காக நம்ம அரசியல் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது அது தவறான ஒரு விஷயம் தான்.
அழைப்பு விட்டுறக்கூடாது தான். நிதி கொடுக்காத ஆளுக்கு நம்ம எதுக்கு போய் அழைப்பு விடணும்? கூப்பிடவே கூடாது. அந்த மாதிரிலாம் சட்டையே பண்ணக்கூடாது. நம்ம வேலையை பார்த்து நம்ம நம்ம முதலமைச்சர் பண்ணுறோமா அவரை வச்சு நம்ம பண்ணிக்க வேண்டியதுதான். மோடி கூப்பிடணும் நம்ம தேவையே கிடையாது. ஏன்னா நிதி கொடுக்காத ஆளுகிட்ட நம்ம போயிட்டு கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்கும்போது பாதிப்பு எவ்வளோன்னு உலகத்துக்கே தெரியும், எவ்வளோ பாதிப்பு இருக்குன்ட்டு. அது வந்து அது தெரியாத ஆளுக்கு வந்து நம்ம வந்து புரிய வைக்க முடியல. அவங்க அது எவ்வளோ சொன்னாலும் அவங்க ஏற்றுக்க மாட்றாங்க.
உதயநிதி சந்தித்தது வந்து மிக சிறப்பான ஒரு இதுதாங்க. பட்டு உதயநிதி சந்தித்து வந்தாலும் நிர்மலா சீதாராமன் என்னங்கிறாங்க, நாங்கள் இவ்வளோ கோடி கொடுத்துட்டோம், அந்த கோடி கொடுத்ததெல்லாம் வந்து பத்தலை அப்படின்னு மறுபடியும் கேட்குறாங்க அப்படிங்கிறாங்க. பட் நான் இப்போ சென்னையில் தான் இருக்கேன். எவ்வளோ ஃபண்டு கொடுத்தாலும் இங்கே இருக்கக்கூடிய இதை பார்த்தோம்னா பயங்கரமான சேதம் இருக்குது. ஈவன் தூத்துக்குடி, ராமேஸ்வரம், கன்னியாகுமரி, சென்னை, இந்த கடலோர பகுதிகள் எல்லாமே பயங்கரமான பாதிப்பில் தான் இருக்குது. அதை வந்து இன்னும் அதிகப்படியான ஃபண்டை கொடுக்கணும்.
ஆளுங்கட்சியாக இருக்கும்போது இப்போ வந்து போய் கூப்பிடுறாரு, எதிர்கட்சியாக இருக்கும்போது கோ பேக் மோடின்னு சொல்லி கருப்பு பலூன் விட்டவங்க தான் இவங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு வந்து இவங்களுக்கு எங்கேருந்து பாசம் வந்துச்சுன்னு தெரியல. இது வந்து அவர் கூப்பிட்டுருக்காரு, அது வர்றதும் வராததும் அவர் மோடியோட விருப்பம். ஆனால் இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. அது அவங்க நினைச்சாதான் கொடுப்பாங்க. இவங்க அவங்க கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணின்னு போகணும். மத் அதாவது இப்போ நம்ம மாநில அரசுக்கு என்ன தேவையோ இவங்க அதை அட்ஜஸ்ட் பண்ணி போனாங்கன்னா நம்மளுக்கு வர வேண்டிய நிதி எல்லாமே வந்துடும் கண்டிப்பாக.
பிஜேபிக்கு சப்போர்ட் இல்லை இங்கே, அந்த ஒரு ரீசனால தான் தமிழ்நாட்டுக்கு பெருசாக அவங்க பார்க்கறதில்ல அப்படிங்கிறத நான் மக்களோட மைண்ட் செட்டு, என்னோட மைண்ட் செட்டும் அதுதான். பிரதமர் ஆனால் அழைச்சிருக்காங்கல்ல, நல்ல விஷயம்தான் அது. அவரோட விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கார், அவரோட பொறுப்பு நாட்டோட பிரதமர் இன்வைட் பண்ணால் அவருக்கு நல்லதுன்னு தோன்றிருக்கு, அதனால அவர் இன்வைட் பண்ணியிருக்காப்புல. ஒற்றுமையாக இருந்தால் தான் நாட்டோட வளர்ச்சி இருக்கும். எதிரும் புதிருமா இருந்தாலும் எப்படி வளர்ச்சி ஆகும்? ஆனால் அப்படி இருக்க இருந்தால் சரி வராது. ஒற்றுமையாக தான் இருக்கணும். எந்த ஆட்சி வந்தால் என்ன, நான் எதிர்கட்சி, நான் காங்கிரஸோட கூட்டணி வச்சுருக்கேன், நீ பிஜேபி, அதனால் நான் உனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னா அவங்க கண்டிப்பாக எதிர்ப்பாக தான் பார்ப்பாங்க. ஸோ அப்படி இருக்காமல் யார் ஆட்சிக்கு வந்தாலும் அவங்கள வந்து அந்தந்த மாநிலத்துக்கு கம்பல்சரி அவங்க கொடுக்க வேண்டிய சப்போர்ட் வந்து கொடுத்து தான் இருக்கும், கொடுத்து தான் ஆகணும்.
அது வந்து நம்ம ஸ்டாலினுடைய ஒரு பெருந்தன்மை தான். அது அவருடைய ஒரு நல்ல குணம். பிரதமரை ஒரு இன்வைட் பண்ணுறது தமிழ்நாடை ரொம்ப வஞ்சிக்கிறாங்க. இதில் ஸ்டாலினுடைய ஆட்சி நல்லா மிகப்பெரிய சாதனையாகவும் இருக்குது. இது ஸ்டாலின் இருந்தால் தான் தமிழ்நாடு நல்லா இருக்குது. அவங்க வஞ்சிக்கிறாங்க, இருந்தாலும் நல்ல விதமாக தமிழ்நாடை கொண்டு போகிறாரு. இது ஒரு பெரிய சாதனை தான் இது.
உதயநிதி ஸ்டாலின் நேராக போய் பார்த்தாரு. ஃபஸ்ட்டு அவர் சப்ஜெக்ட் வேறு, விளையாட்டுத்துறை திறக்கிறதுக்கு போனார். ரெண்டாவது இதையும் சொன்னார். இவங்க சொல்கிறதும் அவங்க சொல்கிறதும் எதுவும் உண்மைன்னு தெரியாது. ஒரு சில உண்மையை வந்து தமிழக அரசும் ஒத்துக்கணும், ஒரு சில உண்மையை மத்திய அரசும் ஒத்துக்கணும். ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி குறை சொல்லக்கூடாது. வெள்ள நிவாரணம் இனிமேல் வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதிக்கு போய் அரசு அதிகாரி நியமித்து பரிசோதனை பண்ணி அவங்களுக்கு கொடுக்கணும் நிவாரணம். உதயநிதி நல்ல சந்திப்பு, நல்லா தமிழக அரசும் மத்திய அரசும் இணைப்பாக இருந்தால் நல்லா இருக்கும். புரட்சித்தில் எம்ஜிஆர் மாதிரி சுணுக்கமாக போனால் நாட்டு மக்கள் நல்லா இருப்பாங்க.
போய் கேட்குறாங்க, போய் இவங்க இந்த சொல்லி இவங்களை வந்து சாக்கு போக்கு சொல்லி அப்படியே விட்டுடுறாங்க. அது என்னன்னு தெ- தெ- தெரிய மாட்டேங்குது. அது அவருடைய பையனும் போய் அவர் அவங்க உதயநிதி போய் கேட்டிருக்காங்க. கேட்டுங்க போய் கொடுத்து இன்னும் இந்தா இந்தான்னு போட்டு போட்டு இழுக்கிறாங்க, ஜவுமா இழுக்கிறாங்க. அது ஒன்றும் சரியா வரல. அது அவங்களும் சொல்றாங்க, நான் கொடுத்துருக்கேன், நான் வச்சிருக்கேன், நான் செஞ்சிருக்கேன் மத்திய சொல்றாங்க. ஆனா மத்திய ஒன்றும் இது வரைக்கும் எந்த இது த த- தகவலும் இல்லை, எந்த வித இதுவும் ரெஸ்பான்ஸ் இல்லை.
இன்னைக்கு விவசாயிகள் எத்தனை போராட்டம் பண்ணாங்க, ஏதாவது பண்ணாரா பிரதமர்? எத்தனையோ விவசாயிகள் இறந்தாங்க. இன்னைக்கு வந்து அது அதுதான் ஒரே உதாரணம். அவருடைய மனோநிலை அவ்வளவுதான். எதா இருந்தாலும் நான் சொல்றதான் சரி அப்படிங்கிற ஒரு புடிவாதம் ஒரு காரணம். அதே போலதான் இங்க வந்து யார் கஷ்டப்பட்டாலும் அவருக்கு பிரச்சனை இல்லை.
அதானி அதானி நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது அவருடைய எண்ணம். அதுதான் பிரச்சனை. அதுதான் காரணம். பிரதமர் நரேந்திர மோடி நினைக்கிறது எல்லா மாநிலங்களையும் நம்ம ஆள வேண்டும், ஒரு சர்வாதிகாரம் தான். இப்போ வந்து தம் இந்தியாங்கிறது ஒரு ஜனநாயக நாடாக இல்லை. இப்போ இன்னைக்கு சூழ்நிலையில் அது ஒரு சர்வாதிகார நாடு. பிரதமர் மோடி அப்படிங்கிற ஒரு சர்வாதிகாரி தான் ஆண்டுட்டு இருக்காரு. அது வந்து நீங்கள் ஓட்டு வாங்குறதுக்கு என்ன வேணாலும் நடக்கும். இப்போ இந்த தடவை அடுத்த தடவை அவர் தான் பிரதமர், அது உறுதி.
அடுத்த வீட்டுக்காரனுக்கும் நமக்கு சண்டைனா கல்யாணம் ஒரு இதுன்னா பத்திரிக்கை வைக்காம இருக்கமா? புரோட்டோகால் புரோட்டோகால் படி கொடுத்தா ஆகணும். அப்படித்தான் செஞ்சுருப்பாங்க. மனமும் வந்து செஞ்சுருப்பாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். புரோட்டோகால், அவர் ஒரு மினிஸ்டர், பிஎம்க்கு வச்சு தான் ஆகணும். அதனால கொடுத்துருப்பாங்க. வர்றதும் வராதும் அவரோட இஷ்டம். யூபி மாதிரி குஜராத் மாதிரி தமிழ்நாடு இந்தியாக்குள்ளே தானே இருக்கு. அப்போ ஏன் அதில் பார்சியாலிட்டி பார்க்கணும்? அதில் நம்ம நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நம்ம தமிழ்நாடு ஆடா இருந்தும் அவங்களும் இப்படி பேசுறது வந்து நிச்சயமா ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு இது. ஒரு குடும்பத்தில் ஒரு பையனுக்கு ஒரு சின்ன செலவு வந்ததுன்னா அப்பா தான் செலவு பண்ணணும், தகப்பன் தான் செய்யணும். அதே மாதிரி பிஎம் தான் செய்யணும். ஆமாம், வந்து வந்து பார்த்துட்டு போகிறாங்க. அப்போ நாளைக்கு இதே மக்கள் நாளைக்கு இவங்க என்ன செய்வாங்க? இவங்கள பார்த்துட்டு ஓட்டு போட மாட்டாங்க. இதான் நடக்க போகுது. இன்னைக்கு எப்படி நிர்மலா சீதாராமன் வந்தாங்களோ பார்த்தாங்களோ அதே மாதிரி அவங்க பொதுமக்கள் அவங்க வந்தாங்கன்னா பார்ப்பாங்க, ஓட்டு போட மாட்டாங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.